கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி பதினாறு செல்வத்தை உங்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டிலே பரிபூரணமாக கொடுக்கட்டும். அன்னை அபிராமியை நம்பி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் காலெடுத்து வைப்போம். எப்பயுமே நம்ம மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை விட தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து நாம் ஒரு அடி வைத்தோம்னா நாம் வைக்கிற அந்த பக்தி நிச்சயமாக வெற்றி பெறும். ஏன்னா நம்மள மனசு அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். மனசுன்னா அப்படிதான் மாறுறது. தெய்வத்தின் மீது நம்பிக்கை வச்சு உள்ளே வந்துட்டோம்னா அந்த தெய்வம் எந்த ரூபத்திலாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு துணை புரியும். எல்லா நல்ல விஷயங்களையும் அந்த தெய்வம் நடத்தி கொடுப்பாள் அந்த அன்னை அபிராமி. நாம் வணங்கக்கூடிய குல தெய்வம், நாம் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம், நீங்கள் எந்த தெய்வத்தை விரும்புகிறீங்களோ அந்த தெய்வம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் கைப்பிடித்து நடத்தி உங்களுக்கு நல்லதை நடத்தி கொடுப்பார்கள். நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வேணும். எல்லாமே ஒரு வாழ்க்கையில் வந்து அப் டவுன் இருக்க தான் செய்யும். கடந்த ஆண்டுகளில் நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டோம். இந்த ஆண்டு எப்படி நடக்கணும், எப்படி இருக்க போகிறோங்கிறது நம்ம தெளிவாக ஒரு பிளானை போட்டுட்டோம்னா நம்ம ராசிக்கு இப்படி தான் இருக்க போகுது, இதெல்லாம் நடக்க போகுது, இது இப்படி நாம் நடந்துட்டோம்னா நல்லது அப்படிங்கிற மூணே விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இப்படி நடக்க போகுது, இப்படி நடந்துட்டு எப்படி நடந்துக்கிட்டால் இதை மாற்றுறது, நம்மளுடைய பழக்க வழக்கங்களை எப்படி கொண்டு போகிறது, இதை தெளிவுபடுத்திக்கிட்டோம்னா நம்ம மேக்சிமம் நம்ம வெற்றி தான், தோல்வியே நமக்கு வராது. ஒரு உங்கள் மனசில் ஒரு ஜோதியை உண்டாக்குவது தான் என்னுடைய வேலை. அதனால் ரொம்ப காமாக இந்த பதிவை கேளுங்க. மனசை வந்து இப்போ வந்து உங்களுக்கு மனசு பக்குவமாக இல்லையா, ஒரு பலமாக இல்லாமல் இருக்கீங்களா, இப்போ வேண்டாம், பிறகு இந்த பதிவை கேளுங்க. ஏன்னா மனசு ஒரு அமைதியாகும் போது இந்த பதிவை கேட்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய பலம் உங்களுக்கு தெரிய வரும். பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்கும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Two thousand twenty six மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை, மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவெடுக்கக்கூடிய ஒரு வருடமாக அமைகிறது. மிகப்பெரிய சக்தியாக நீங்கள் உருவெடுப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். வாங்க பார்க்கலாம். கொஞ்ச காலத்தில் திடீர்னு அள்ளு விட்டுடுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? என்னடா இது நமக்கு வந்த சோதனை, இந்த மகனுக்கு வந்த சோதனை அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திடீர்னு ஜூலை மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் காலவாரி விட பார்த்தது. எதையோ தப்பி தவறி கையை காலை பிடிச்சி நம்ம கம்பியெல்லாம் பிடிச்சி ஒரு பெரிய அளவுக்கு வர்றதுக்காக தாவி வந்துட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள. இந்த விருச்சக ராசி பெரும்பாடு பட வேண்டியதாக இருக்குது லைஃபே. ஏன் சாமி இந்த கடவுள் ஏதாவது கொடுத்தாருன்னா உடனே அந்த நிம்மதியை எப்படி கெடுக்கிறார்? இப்படியே எங்கிட்ட நேரடியாக நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கிறாங்க. நல்ல ஒரு படத்தை பார்த்துட்டு இருந்தேன் சாமி, சந்தோஷமாக படம் பார்த்தேன், சிரித்து பார்த்தேன், கண்ணுலேருந்து கண்ணீர் வந்தது, சிரிப்பு கண்ணீர். அந்த அளவுக்கு படத்தை பார்த்துட்டு வந்தேன், நல்லா சாப்பிட்டேன், வீட்டுக்கு வந்தேன் சாமி. ஏண்டா படத்துக்கு போனோம், ஏண்டா சாப்பிட்டோம், வாந்தி கூட வரமாட்டேங்குது சாமி. அந்த அளவுக்கு வார்த்தையை கேட்க வேண்டியதாக இருக்குது. பொழுது விடியுது, அப்படியே மாறுது. ஏண்டா நேற்று இந்த சந்தோஷத்தை கொடுத்த, இந்த நாளை ஏண்டா எனக்கு இவ்வளோ சிரமத்தை கொடுத்தேன்னு இப்படி மாறி மாறி சில சிரமங்களை அனுபவித்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் எதிர்பாராத நன்மைகள்லாம் விஸ்வரூபமாக காத்திருக்குங்க. உங்களை புரிஞ்சிக்கிறதுக்கும் சில உறவுகள் வராங்க. உங்கள் வாழ்க்கையில் இனிமே வசந்த காலம்னு சொன்னால் உங்களுக்கே அப்படி கிள்ளி பார்க்குற மாதிரி இருக்கும். உண்மைதான் சொல்கிறாரா அப்படின்னு. உண்மைதாங்க, நம்பி பாருங்க. விசாகம் நாலாம் பாதம், அனுஷ நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. முதல்ல பணப்பிரச்சனை விலகும். ஃபஸ்ட்டு பணம் தான். மணி மைண்டு மணி மைண்டுன்னு எல்லாரும் விருச்சக ராசியை சொல்கிறாங்க. நோ மணி மைண்டு, எனக்கு தேவைக்கு பணம் கிடைச்சா போதும் யா, என்னை நல்லா வச்சுட்டு கீழே இறக்கி விட்டுறாத. இதை தான் கடவுள்கிட்ட விருச்சக ராசி எப்பயுமே கேட்பாங்க. சொல்லுவாங்கல்ல, நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போயிடக்கூடாது. அண்ணாமலை படத்தில் கடைசி டைலாக் ஒன்று இருக்கும், ரஜினிகாந்த் ப டைலாக் பேசுவார். அதே மாதிரி தான் நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போகக்கூடாது. இதுதான் விருச்சக ராசி சொல்கிறது. கடவுளே என்னை நல்லா வச்சிருக்கியா, தொடர்ந்து நல்லா வச்சிருக்கிறதா இருந்தால் நல்லா வச்சுக்க. நீ இது இடையில நீ இந்த கா காய் நகர்த்திக்கிட்டு ஆடிட்டு போயிட்டீங்கன்னா என் ஆட்டு எந்த ஆட்டத்தை என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு கடவுள்கிட்ட பகிங்கரமாக பேசக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட விருச்சகத்துக்கு இந்த வருஷம் பணப்பிரச்சனை தீரும். மோட்டார் வாகன லாபம் ஏற்படும். ஏதாவது கண்டிப்பாக காரு பஸ்ஸு வாங்கி ஆகும்.
டூ வீலர், ஃபோர் வீலர், இந்த டிராவல்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்ல டைம், லாபமான டைம் இந்த வருஷம். இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு. பிஸ்னஸ் ரீதியாக, வீடு ரீதியாக ஒரு இடமாற்றத்தை விருச்சக ராசிக்காரர்கள் சந்திப்பீங்க. அது ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுக்கும். கவலைப்படவே வேண்டாம். சிலர் பார்த்தீங்கன்னா உங்களை வேண்டாம்னு சொல்லி உங்களை ஓரங்கட்டியிருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ உங்களை கூப்பிட்டு பேசுவாங்க, நீங்கள் தான் வரணும் அப்படின்வாங்க. அதாவது உங்களை ஏதாவது கெடுதலாக நினச்சி உங்களை ஒதுக்க நினச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பே கொடுப்பாங்க. அந்த திறமை இப்போ இவர்கிட்ட அந்த திறமை இருக்குங்க அப்படின்னு உங்கள் திறமைக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய வருஷம். இடமாற்றம் நன்மையை கொடுக்கும். உங்கள் தைரியம், வீரியம் அதில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க, லாபம் ஏற்படும். சுணக்கமே வேண்டாம். என்னங்க பண்ண போகிற அப்படின்னு நினச்சிடாதீங்க. யாருக்கிட்டையும் போய் ஆலோசனையும் கேட்காதீங்க. எதையாவது ஒன்று கேட்க அவங்க எதையாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. அதில் குழப்பமாயிடக்கூடாது. ஏன்னா உங்களை எப்பயுமே பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் உங்களுக்கு லாபம். உங்களை நீங்கள் பூஸ்ட் பண்ணிக்கணும். உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க பூஸ்ட் பண்ணணும். பூஸ்ட் பண்ண முடியாதவங்களை விட்டுட்டுங்க, அவ்வளோதான். இவங்கெல்லாம் பூஸ்ட் பண்ண நீங்களே உங்களை பூஸ்ட் பண்ணிங்க. பூஸ்ட் பண்ண பண்ண என்ன ஆகும்னா தோல்வி வராது. நம்ம அதே சுணக்கமாகும் போது என்னன்னா தோல்வி கிட்டக்க நெருங்குது, அது தள்ளி விட்டுணும். புதிய வாகனங்கள் நிச்சயமாக ஏற்படும். கண்டிப்பாக புதிய வாகனம் உண்டு. வாகனம் மாற்றுவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். அதாவது வாகனத்தில் ஏதாவது சின்ன மாற்றங்கள் ஏற்படுத்தி அந்த வாகனத்தை இந்த வாகனத்தை கொடுத்துட்டு இன்னொன்று வாங்குறது. அவார்டு ரிவார்டெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் சுவாமி. உங்களுக்கு பாராட்டுகள் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக உண்டு. ஆன்மீக சுற்றுலாக்கள் போடுவதற்கு நல்ல வாய்ப்பு, புது அனுபவம் கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா சாமியாராக இல்லாமல் கூட யோசிக்க தோணும். அப்போல்லாம் போக முடியாது, விடாது கருப்பு. ஆமாம், அதனால் அதெல்லாம் தேவையில்லாமல் அதை யோசிக்காதீங்க. கான்டாக்ட் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்திங்க. இந்த வருஷத்தில் நிறைய கான்டாக்ட்லாம் ஏற்படுத்திக்கிங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பீங்க. உறவுகளிடத்தில் கொஞ்சம் கவனம். இந்த தேவையில்லாத மனக்கசப்பை உருவாக்கும் உறவுகள், உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் கவனமாக இருங்க. கடன் வாங்குவதில் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த ரெண்டு கவனம் தான். உறவுகளில் கவனம் தேவை, கடன் வாங்குவதில் கவனம் தேவை. மற்றபடி இந்த வருஷத்தில் இந்த ரெண்டில் கவனம் சில கொஞ்சம் பார்த்துட்டிங்கன்னா மற்றது எல்லாமே சக்ஸஸ் தான். நொடிஞ்ச விஷயங்கள் எல்லாம் மீண்டும் நிமிரக்கூடியது, நலிவடைந்த விஷயங்கள்லாம் நல்ல உயர்வுக்கு வரக்கூடியது. நம்ம ஒரு ஏதாவது பூச்செடி வீட்டில் வச்சுருப்போம், ஏதாவது காய்கறி செடி வச்சுருப்போம், அது நல்லா இப்போ பூத்து வரும், நல்லா காய்ச்சி வரும், அற்புதமான புது புது அனுபவங்கள் கிடைக்கும். மனசுக்கு ஏதோ ஒரு தென்றல் நம்ம மேலே வீசுகிற மாதிரி ஒரு அழகான தருணங்கள்லாம் ஏற்படும். சில சீக்கிரட்டாக சில நன்மைகள்லாம் ஏற்படும். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க.
லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. லக்ஷ்மி சம்பந்தமான சுவாமி எல்லாம் வழிபாடு பண்ணுங்க. சிவாலயத்தில் லக்ஷ்மி தேவி வழிபாடு, பெருமாள் கோவிலில் லக்ஷ்மி சம்பந்தமான வழிபாடு, நாராயண வழிபாடு பண்ணுங்க. லக்ஷ்மி நாராயணன், லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி ஹயக்ரீவர், இந்த வழிபாடுகள் அவசியம். ஒரு வெள்ளிக்கிழமையில் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி சனிக்கிழமையில் லக்ஷ்மி நாராயணர், அதே மாதிரி லக்ஷ்மி நரசிம்மர் வியாழக்கிழமையில் வழிபாடு பண்ணுங்க. திங்கட்கிழமை திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. அவ்வளவுதான். இந்த வருஷம் முழுமையாக சிறப்பாக இருப்பீங்க. இந்த வருஷத்தில் ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்க போகுது. என்ஜாய் பண்ணுங்க. மனசை தொய்வடைய விட வேண்டாம். எப்பயுமே பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. சிறப்பாக இருப்பீங்க. நல்லதே நடக்கும். என்ன உறவுகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்பயே நிறைய பிளான் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் பிளான் எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட் பேப்பர் எடுங்க. ஒயிட் பேப்பர் எடுத்து உங்கள் குலதெய்வத்து பேரை எழுதுங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்து பேரை எழுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன உங்களுக்கு இந்த வருஷம் நடக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக எழுதுங்க. One two three four five six seven eight nine, ஒன்பது பாயிண்ட் தான் எழுதணும், அதுக்கு மேலே எழுதக்கூடாது. இந்த ஒன்பது பாயிண்ட் எழுதிட்டு அதை மஞ்சள் தடவுங்க. உங்கள் வீட்டு சுவாமி ரூமுக்கு வாங்க. உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு பதினோரு ரூபா பணத்தை எடுத்து வைங்க. வச்சுட்டு நான் சொல்கிறத விளையாட்டாக செய்யாதீங்க. விருப்பம் இருந்தால் செய்யுங்க. இது விருப்பம் இருந்து செஞ்சால் மட்டும்தான் நடக்கும். விளையாட்டாக யோசிக்காதீங்க. வேண்டான்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதையும் நீங்கள் வந்து ஒரு கமெண்ட்டாக யோசிக்க வேண்டாம். அதனால் குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா பணத்தை எடுத்து வச்சுட்டு, வலின்னு ஒன்று இருக்கும் நம்ம மனசில், அவ்வளோ பெயின் இருக்கும். ஒரு விடை கிடைக்காதா, எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துடாதா, எத்தனை பேர்கிட்ட கெஞ்சுறோம், எத்தனை பேர்கிட்ட போலியாக வாழ்கிறோம், எத்தனை பேர்கிட்ட முகமுடியை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்படி இருக்கிற நம்ம வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வேணாமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மிஸ் பண்ணலாமா? மிஸ் பண்ணக்கூடாது. அப்போ இதை எழுதின எல்லாம் மஞ்சள் தடவி அந்த சுவாமிக்கு நேராக நின்று அதை வாசிங்க. இது மாதிரி இந்த நட்சத்திரத்தில், இந்த குலத்தில், இந்த கோத்திரத்தில், இந்த குலதெய்வத்துக்கு அருளால் பிறந்த எனக்கு இதெல்லாம் எனக்கு இந்த வருஷம் நடக்கணும். நடக்கக்கூடாத ஒரு அஞ்சு பாயிண்ட் எழுதிங்க. இதெல்லாம் நடக்க வேண்டாம், தவிர்க்கணும். நடக்கக்கூடாதுன்னு எழுதக்கூடாது, நடக்கிறத தவிர்க்கணும். இதெல்லாம் எனக்கு வேண்டாம். நடக்கிறது ஒன்பது, நடக்கக்கூடாதது அஞ்சு. எழுதி அந்த சுவாமிக்கு நேராக வாசிங்க. வாசிச்சுட்டு அதை மடித்து அந்த சுவாமி, எந்த சுவாமி நீங்கள் அங்கே இஷ்ட தெய்வம் ஒரு ஃப்ரேம் வச்சுருப்பீங்க, அந்த ஃப்ரேமுக்கு பின்னாடி வைங்க.
நம்புங்க. மாதம் மாதம் இதை ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி எடுத்து வாசிக்க ஆரம்பிங்க. இந்த வருஷ முடிவில் எது எது நடந்திருக்கோ அதை டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த வருஷத்தோட முடிவில் பாருங்கள், மேக்சிமம் உங்களுக்கு ஏழுலேருந்து எட்டு கண்டிப்பாக நடந்திருக்கும். நீங்கள் ஹார்ட் ஒர்க் கரெக்டாக பண்ணால் ஒன்பதும் நடந்திருக்கும். இந்த அதே மாதிரி நீங்கள் கரெக்டான மனநிலையோடு நான் சொல்கிற நம்பிக்கையோடு இருந்தால் நீங்கள் எது தவிர்க்கணும்னு நினச்சிங்களோ அந்த அஞ்சும் உங்களுக்கு தவிர்க்கப்பட்டிருக்கும். ஸோ கடவுள் இருக்காருங்க, இந்த பிரபஞ்சம் உண்மைங்க. எதையுமே யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாங்க, பிரபஞ்சத்திட்ட கேளுங்க. தெய்வ சக்திக்கு நிகர் எதுவுமே இல்லை. இதை மட்டும் நீங்கள் நினச்சி ஃபாலோ பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் நினைக்கிற ஒம்பது விஷயமும் நடக்க போகுது. நீங்கள் நடக்கக்கூடாதுன்னு நினச்ச அஞ்சு விஷயமும் நடக்காமல் போக போகுது. ஸோ உங்கள் மனசு போல் உங்களுக்கு வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உண்டுங்க. நல்லது நடக்கும் நிச்சயமாக. நீங்கள் கமெண்ட்டில் சொல்லும்போது நாங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் நினைக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக நடக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நம்பிக்கை இந்த இடத்துலேருந்து வர ஆரம்பிக்கணும். நாளைக்கு சொல்லலாம்னு நினைக்கக்கூடாது, பார்த்த தருணத்தில் சொல்லுங்கள், நாங்கள் நினைக்கிறது இந்த வருஷம் நடக்கும். இந்த நம்பிக்கையோட கால் எடுத்து வைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உண்டா இல்லையான்னு பார்த்துடுறோம். ரெண்டில் ஒன்று நம்ம தான் ஜெயிக்கிறோம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.